ஒரு பசுமையான கிராமம். அங்கே ஒரு எளிமையான குடும்பம் வாழ்ந்தது. அப்பா தினக்கூலி, தாய் வீட்டு வேலைகளை பார்த்து குடும்பத்தை நடத்தி வருகிறார்கள். அவர்களுக்கு 3 குழந்தைகள். அதில் மூத்தவள்தான் சுந்தரி. சுந்தரி பெயருக்கு ஏற்ப அழகு. முகத்தில் எப்போதும் ஒரு புன்னகை. மனதில் நிறைய கனவுகள் கொண்டவள். அவள் படிக்க ஆர்வமுள்ளவள். புத்திசாலித்தனம் எல்லாம் இருந்தாலும் வீட்டின் பொருளாதார நிலைதான் தடையாக இருந்தது. காலேஜ் வாசலை எட்ட முடியவில்லை. உள்ளூரிலேயே படிப்பை முடித்துவிட்டாள். ஆனாலும் அவள் உள்ளம் எப்போதும் கல்வி மீதான ஏக்கம் கொண்டிருந்தது. அவளின் அழகு, ஒழுக்கம், பணிவு இவை எல்லாம் கிராமமே சொல்லிக்கொள்ளும் அளவிற்கு இருந்தது. ஆனால் ஒரு பெண்ணின் வாழ்க்கை அவளது கையில் இல்லை. பெற்றோர்கள் எடுக்கும் முடிவுதான் அவளுக்கு விதி. அப்படி இருக்கும் நேரத்தில் ஒரு தூரத்து உறவினர் மூலம் சுந்தரிக்கு ஒரு வரன் வந்தது. அவன் பெயர் ரவி. வயது 31. சுந்தரிக்கோ அப்போது 18 வயதுதான். 13 வயது வித்தியாசம். பெற்றோர் மனம் குழம்பினார்கள். மாப்பிள்ளை நல்ல குடும்பம், வசதியோடு வாழ்கிறான், நம்ம சுந்தரி நல்ல வாழ்க்கை வாழலாம் என்று ஆசைப்பட்டார்கள். சுந்தரியின் மனசு ஒப்புக்கொள்ளவில்லை. ஆனாலும் அப்பாவின் சொல்லை தட்ட முடியவில்லை. திருமணம் நடந்தது. புதிய வாழ்க்கை ஆரம்பித்த முதல் நாளில் சுந்தரி சங்கடப்பட்டாள். ஆனாலும் காலத்தோடு அவள் மனம் பழகி கொண்டது. மாப்பிள்ளை அவளை கவனித்தான். சுந்தரியும் அவனை மதித்தாள். 10 வருட வாழ்க்கையில் 2 ஆண் குழந்தைகள் பிறந்தார்கள். இல்லற வாழ்க்கை எப்படியோ சீராக ஓடியது. ஆனால் வாழ்க்கை எப்போதும் ஒரே மாதிரி சீராக போவதில்லை. கணவனின் தொழில் சிக்கலில் சிக்கியது. நஷ்டம், கடன் தொல்லை என அவன் மனம் உடைந்தது. மன அழுத்தத்தில் மது குடிக்க ஆரம்பித்தான். மதுதான் அவனின் நண்பனாக மாறியது. சுந்தரிக்கு அந்த வாழ்க்கை கசப்பானது. சண்டைகள், கஷ்டங்கள், அவமானங்கள். ஆனாலும் இரு குழந்தைகளுக்காக அவள் அமைதியாக தாங்கிக் கொண்டாள். வீடுகள், நிலங்கள் என அனைத்தையும் இழந்து ஒரு வாடகை வீட்டில் குடியேறினார்கள். ஒரு நாள் திடீரென கணவனின் உடல் தளர்ந்து விழுந்தது. மருத்துவரை பார்த்தும் பயனில்லை. அவன் உயிர் பிரிந்து விட்டது. 28 வயதில் விதவையாகிய சுந்தரி 2 ஆண் குழந்தைகளுடன் தனிமையில் நிற்கும் சூழல் ஏற்பட்டது. அவளின் மனநிலையை வார்த்தைகளால் சொல்வது கடினம். கணவன் இழப்பு, எதிர்காலம் பற்றிய பயம், பிள்ளைகளின் நிலை இவை எல்லாம் சேர்த்து அவளை தினமும் அளவைத்தது. உறவினர்கள், அக்கம்பக்கத்தினர் யாவரும் அவளை உற்சாகப்படுத்தவில்லை. மாறாக, இப்ப என்ன செய்வா, குழந்தைகளை எப்படி வளர்ப்பா என்ற கேள்விகள் அவளை மேலும் காயப்படுத்தியது. ஆனால் சுந்தரி மனதில் உறுதி கொண்டாள். என்ன ஆனாலும் என் பிள்ளைகளை காப்பாற்ற வேண்டும். அவர்களுக்காக நான் உயிரோடு இருக்க வேண்டும். அந்த உறுதி அவளை வலிமையாக்கியது. சிறிய கடன் வாங்கினாள். சில பாத்திரங்களை வாங்கினாள். ஒரு சின்ன ஹோட்டல் ஒன்றை ஆரம்பித்தாள். காலை இட்லி, தோசை என அவள் வாழ்க்கை நடத்த ஆரம்பித்தாள். ஆனால் சமூகத்தில் தனியாக நிற்கும் பெண் என்றால் அது எளிதா என்ன? கணவனை இழந்த பெண்ணிற்கு சமூகத்தில் நடக்கும் இச்சைகளும் இன்னல்களும் சுந்தரியை மட்டும் விட்டு வைக்குமா என்ன? அனைத்தும் சுந்தரிக்கும் நடந்தது.
முதலில் கேலிகள். விதவையாக இருந்து ஹோட்டல் நடத்துகிறாளாமே, அவளுக்கு உதவினா ஏதாவது கிடைக்கும் போல என ஆண்கள் பார்வைகள் அவளை காயப்படுத்தியது. சிலர் அவளிற்கு உதவுகிறோம் என்று வந்து தவறான எண்ணத்தோடு நெருங்க முயன்றார்கள். சிலர் அவளை படுக்கைக்கு அழைத்தார்கள். இவை அனைத்தையுமே சகித்து கொண்டால்தான் வாழ முடியும் என்பதை சுந்தரி சீக்கிரமே கற்றுக்கொள்கிறாள். சுந்தரி தினமும் மனதில் கண்ணீர் விட்டாலும் வெளியில் வலிமையான முகம்போல் தன்னை காட்டிக்கொண்டாள். குழந்தைகள் அவளை நம்பி இருந்தார்கள். அதனால் அவள் பின்னோக்கி போகவில்லை. இரவு வீட்டிற்கு வந்து கதவை பூட்டி வைத்து அழுவாள், என் வாழ்க்கை இப்படி மாறிப்போச்சே என்று. ஆனாலும் காலையில் கண்களை துடைத்தெழுந்து என் பிள்ளைகளுக்காக என்று மீண்டும் வேலைக்கு செல்வாள். சிலருக்கு சிரித்த முகத்தோடு, சிலருக்கு வலிந்த முகத்தோடு என வாழ்க்கை பிழைப்புக்காக வாழ கற்றுக்கொண்டாள். நாட்கள் மாதங்களாக, மாதங்கள் வருடங்களாக மாறியது. அவள் ஹோட்டல் மெதுவாக வளர்ச்சி பெற்றது. பக்கத்து கிராமத்திலிருந்து மக்கள் வந்து சாப்பிட ஆரம்பித்தார்கள். ஆனாலும் சுந்தரியின் சிரமங்கள் குறையவில்லை. ஆனாலும் அவள் மன உறுதி அதிகரித்தது. குழந்தைகளுக்காக மறுமணம் கூட அவள் செய்ய தயாராக இல்லை. குழந்தையின் சிரிப்புத்தான் அவளுக்கு மருந்து. அவர்களின் பாசம்தான் அவளுக்கு சந்தோஷம். அவளின் வாழ்க்கை எளிதல்ல. ஆனாலும் அவள் தாங்கிக் கொள்கிறாள் குழந்தைகளுக்காக. சுந்தரி போன்றோரின் வாழ்க்கை மகிழ்ச்சியாக வாழ மனிதன் மனிதனாக இருந்தால் மட்டுமே முடியும். சுந்தரியை போன்றோர் இன்னும் சுமைகளோடு தான் வாழ்க்கை வாழ்கின்றனர். அவர்களுக்கு சுமையாக கூட இருக்க வேண்டாம். அவர்களை காயப்படுத்தாமல் வாழவிட்டாலே போதும்.